மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் சரித்திரமாகி போன விவசாய ஆராய்ச்சி மாநாடு இலங்கையின் கிழக்கு பல்கலைக்கழக விவசாய பீடமும் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களமும் இணைந்து சத்துருக்கொண்டானில் அமைந்துள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் தலைமை இடம்பெற்றது. இதில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த் ஆரம்பித்து வைத்ததுடன் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட பீடாதிபதி திருமதி புனிதா பிரேமானந்த ராஜா மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், உதவி விவசாய பணிப்பாளர்கள், விவசாய போதனாசிரியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், முன்னோடி விவசாயிகள், இளைஞர் கழக உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கிழக்கு பல்கலைக்கழக நாற்பத்தி மூன்று வருட வரலாற்று இன்று முப்பத்தி ஒரு விவசாய ஆராய்ச்சி முடிவுகள் விவசாயிகள் மத்தியில் வெளியிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்நிகழ்வின் போது மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் உரையாற்றுகையில்,
பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் ஆராய்ச்சிகள் அனைத்தும் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயும் பல்கலைக்கழகத்துக்குள்ளேயும் தான் வரையறுக்கப்பட்டிருந்தது. அந்த முடிவுகள் விவசாய விரிவாக்க உத்தியோகத்தர்களுக்கும் விவசாயிகளுக்கும் சென்றடைவது அத்தியாவசியமானது. ஏனென்றால் அந்த முடிவுகள் வேளை அது சாதகமாகவும் இருக்கலாம், சில வேளை அது எதிர்மறையானதாகவும் இருக்கலாம். அந்த வகையில் கட்டாயமாக விவசாயிகள் மத்தியில் செல்ல வேண்டும் என்ற விடயத்தை கிழக்கு விவசாய பீடம் மற்றும் விவசாய திணைக்களம் என்பன இந்த மாநாட்டை இந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. நான் அன்றைக்கும் பீடாதிபதி என்னுடைய குரு ஆசான் சொல்லியிருந்தேன், நீங்க இனிமேல் இந்த வருடத்திலிருந்து இறுதி ஆண்டில விவசாய பீட மாணவர்கள் செய்கிற ஆராய்ச்சி என்றாலும் சரி, விரிவுரையாளர்கள் கையேட்டில் உள்ள ஆராய்ச்சிகள் என்றாலும் சரி, இதனை உங்களோட பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து வெளியே கொண்டு போய் விவசாயிகள் காணிகளில் இந்த ஆராய்ச்சியை செய்தால் நல்லா இருக்கும், வினைத்திறனா இருக்கும். அந்த சோயில் கண்டிஷன், கிளைமேட்டிக் எல்லாம் பல்கலைக்கழகத்துக்கு இதாக இருந்தாலும் விவசாயிகள் ஃபீல்டில் செய்யக்குள்ள இன்னும் வினைத்திறனா இருக்கும் என்ற ஒரு ஆலோசனையை நான் வைத்திருக்கின்றேன். அதற்கு சாதகமாக பீடாதிபதி கூறியிருந்தார், அடுத்த வருடத்திலிருந்து கருத்தில் கொள்ளலாம் என்று.
இந்நிகழ்வில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த் அவர்கள் தனது உரையில்,
மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாயிகளால் நீண்ட மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாயிகளால் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் இன்று நடந்தேற இருக்கின்றது. அந்த வகையிலே நான் இந்த விவசாய ஆராய்ச்சி மாநாட்டிலே முழு நேரமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. குறிப்பாக இங்கே இருக்கின்ற அனைத்து விவசாயிகளும் பல வருடங்களாக அதாவது பல்கலைக்கழகம் என்ற வகையிலே எமது பிரதேசத்திலே இருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் எமது மாவட்டத்தின் மூலாதாரமாக இருக்கின்ற விவசாய நடவடிக்கைக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த இடைவெளியை குறைக்க வேண்டும் என இங்கே இருக்கின்ற பல அமைப்புகள் பல கோரிக்கைகளை கடந்த காலங்களிலே முன்வைத்திருந்தார்கள். அந்த வகையிலே இன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்டு எமது மட்டக்களப்பு மாவட்ட விவசாய விரிவாக்கல் திணைக்களத்தின் இணைப்பாக்கத்துடன் இடம்பெறுகின்ற இந்த விவசாய ஆராய்ச்சி மாநாட்டுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, எமது மாவட்டத்திலே மூன்று துறைகள், அதாவது விவசாயிகள், விவசாய அமைப்புகள், அரச அதிகாரிகள், அத்தோடு இணைந்த எமது புத்திஜீவிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பல்கலைக்கழகம் என்ற வகையிலே கிழக்கு பல்கலைக்கழகம் என்கின்ற இந்த மூன்று இயந்திரங்களும் இணைந்து பல வருடங்களாக நாங்கள் விவசாயம் சார் செயற்பாட்டு திட்டங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் திருவாளர் கிரிதரன் உட்பட அவர்கள் களங்களிலே சென்று இந்த விவசாயிகளின் பிரச்சனைகளை அறிந்து வண்ண அறிந்த வண்ணமே இருந்தார்கள். இருந்த போதும் அது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஆராய்ச்சி வடிவத்திலும் அதனூடாக இந்த விவசாயம் சார் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எட்டுகின்ற வடிவங்களை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகம் இதனை முன்னெடுத்ததையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைவதோடு அதற்காக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர், பீடாதிபதி மற்றும் சிரேஷ்ட விரிவுரையா விரிவுரையாளர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இங்கே இருக்கின்ற பல விவசாயிகள் நிறைய அறிவாளிகளாக இருக்கின்றார்கள், விவசாயம் சார் அனுபவங்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு எமது மாவட்டத்தினுடைய விவசாய நடவடிக்கையை முன்னேற்றுவதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்றால் எல்லா வளங்களும் எமது மா மாவட்டத்துக்குள்ளே இருக்கின்றது. எமது அமைச்சுக்கள் அல்லது அரச இயந்திரத்தின் ஊடாக நிதி மூலங்கள் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற போது அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதன் ஊடாக இந்த மாவட்டம் விவசாயத்திலே ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாகவும், குறிப்பாக நெல் மற்றும் மறு வயல் பயிர்கள், அத்தோடு கூட கால்நடை உற்பத்தி என்கின்ற அனைத்து துறைகளிலும் நாங்கள் சிறப்பு தேர்ச்சியை பெற முடியும். அத்தோடு கூட இந்த காலகட்டத்திலே நான் நினைக்கிறேன் கொமர்ஷியல் வங்கியினால் கடந்த வருடத்திலே அந்த விவசாய நவீனமயமாக்கல் தொழில்நுட்ப விடயங்களுக்காக அவர்கள் முன்வந்து சமூக பொறுப்பு வாய்ந்த ஒரு செயற்திட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். அதனூடாக இந்த கார்ப்பரேட் செக்டரும் கூட இந்த விவசாயிகளுக்கான சேவைகளை வழங்குவதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைவதோடு கொமர்ஷியல் வங்கியினுடைய இந்த சமூகம் சார் விவசாய விரிவாக்க நிகழ்ச்சி திட்டம் தொடர்ச்சியாக எமது மாவட்டத்துக்கு பயனளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு.
இந்த ஆராய்ச்சியின் பயன்களையும் இந்த இன்று கலந்துரையாடப்படுகின்ற விடயங்களையும் நாங்கள் ஒரு சஸ்டெயினபிளாக எதிர்காலத்திலே அதனை செயற்பாட்டு திட்டமாகவும் ஒரு செயற்திட்டமாகவும் இந்த மாவட்டத்தினுக்குரிய ஒரு அபிவிருத்தி திட்டங்களாக நாங்கள் வடிவமைக்கும் போது அவைகள் உருவாக்கப்பட உள்வாங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, உண்மையாக இன்றைய இந்த ஆராய்ச்சி மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வுக்கு அரச அதிபர் வர வேண்டியதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மூன்று கூட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறபடியால் நானும் கூட இதன் முடிய இன்னொரு கூட்டத்துக்கும் செல்ல வேண்டியிருப்பதால் அவருடைய சார்பாகவும் இந்த மாநாட்டுக்கான வாழ்த்துக்களை கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
கிழக்கு பல்கலைக்கழக விவசாய பீட பீடாதிபதி திருமதி புனிதா பிரேமானந்தராஜா உரையாற்றுகையில்,
பீடமானது நாங்கள் எங்களது விவசாய பீடத்தின் இருக்கிற எல்லா விரிவுரையாளர்களும் பொதுவாக அநேக ஆராய்ச்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். அத்தோடு அந்த ஆராய்ச்சி எங்களது இறுதி பீட மாணவர்களின் அவர்களின் ஆராய்ச்சி திறனை அதிகரிப்பதற்காகவும் நாங்கள் மேற்கொண்ட அநேக ஆராய்ச்சி முடிவுகள் எங்கள் வசம் இருக்கின்றன. அத்தோடு கூட அந்த கொமர்ஷியல் வங்கியினாலே நெற்செய்கையின் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவுகளும் பெறப்பட்டிருந்தன. இந்த ஆராய்ச்சி முடிவுகளை விவசாயிகள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களது விவசாய பீடத்தினதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. இதற்கமைவாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே விவசாயிகளை அழைத்து ஒரு அமர்வை நடத்தியிருந்தோம், அவர்களுக்கான தேவைகளை அறிந்து கொள்வதற்காக. அந்த தேவைகளுக்கு ஏற்பவும் எங்களது விரிவுரையாளர்கள் பல ஆராய்ச்சிகளை செய்திருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த முடிவுகளை விவசாயிகள் மத்தியிலே பகிர்ந்தளிப்பதற்கு எங்களுக்கு பல சவால்கள் ஏற்பட்டது. பல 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 முறை நான் இதற்காக அணுகினேன். எங்களது நான் உண்மையை சொன்னால் எங்களது கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்தும் ஒன்றுமே எங்களுக்கு சரிவரவில்லை. அவ்வாறான நிலையிலே உண்மையாகவே கொமர்ஷியல் பேங்க் தாங்களாகவே முன்வந்து இப்படியான ஒரு காரியத்தை நடத்துவதற்கு எங்களுக்கு அனுசரணை வழங்குவதாக சொன்னது உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக காணப்பட்டது. அதே நேரத்தில் விவசாய பீடத்தின் சாரி விவசாய திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் விவசாய விரிவாக்கல் பரமேஸ்வரன் அவர்கள் எங்களோடு அவர்களோடு கொமர்ஷியல் பேங்க் அவர்களோடு வந்து எங்களோடு கலந்து கொள்ளும் போது இந்த ட்ரைனிங் சென்டரிலே இந்த விவசாய மாநாட்டை நடத்துவது மிகவும் சிறந்தது என அவராகவே முன்வந்து இதை எங்களுக்கு உண்மையாகவே ஏற்படுத்தி தந்தார். அந்த வகையிலே நான் கொமர்ஷியல் பேங்குக்கும் விவசாய திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் விவசாய விரிவாக்கல் அவருக்கும் மிகவும் நன்றி கடமையுள்ளவர்களாக காணப்படுகிறேன். இன்றைய நாள் எங்களது விவசாய பீடத்துக்கு ஒரு பொன்னான நாள். ஏனென்று சொன்னால் நாங்கள் வைத்திருக்கிற அந்த விவசாய ஆராய்ச்சிகளை ஃபார்மர்ஸ் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டியது எங்களது பிரதான கடமை. அவர்கள் அந்தந்த போது எங்களிடம் வந்து சில தேவைகளை கேட்கும் போது நாங்கள் செய்கிறோம். ஆனாலும் நாங்கள் பிராந்தியத்துக்கு பொருத்தமான அநேக சவால்களுக்கான விடைகள் எங்களால் காணப்பட்ட போதும் அது கொடுக்க முடியாமல் இருந்தது ஒரு பெரிய ஒரு குறையாகவே காணப்பட்டது. இன்றைய நாளிலே எங்கள் கனவு நனவாகிறது என்று சொல்ல வேண்டும். இன்றைய நாளிலே செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளிலே தெரிந்தெடுக்கப்பட்ட முப்பத்தொரு ஆராய்ச்சி விளக்கங்கள் பல எங்களது பல துறை துறையை சேர்ந்தவர்களால் இந்த இடத்திலே உங்களுக்கு விளக்கம் கொடுக்க இருக்கிறது. இதிலே வந்து ஒரு ரிசர்ச் வந்து சிங்களத்திலும் மற்றெல்லாம் தமிழிலும் நடைபெறும். சிங்களத்துக்குரியதும் உங்களுக்கு தமிழ் விளக்கம் தரப்படும். அதே நேரம் அந்த அவ்வளவினதும் ரத்தின சுருக்கமான எங்கள் கண்டுபிடிப்புகள் இந்த பிரதி மூலமாக உங்கள் கைகளுக்கு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை நீங்கள் உங்களது எதிர்காலத்துக்கு பயன்படுத்துவதோடு இதில் இருக்கிற உங்களுக்கு இருக்கிறதான தேவைகளை எங்களிடம் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இன்றைய நாளிலே எங்கள் பிரசன்டேஷன் நேரம் நீங்கள் உங்கள் தேவைகளை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். அது மாத்திரமல்ல, தொடர்ந்தும் உங்களுக்கு இருக்கிற தேவைகள் என்ன என்ன சார்பான உங்களுக்கு தேவை இருக்கிறது என்பதை நீங்கள் எங்களிடம் தெரியப்படுத்துவீர்களாக இருந்தால் வரப்போகிற காலங்களிலே நாங்கள் அவற்றை ஆராய்ச்சியாக்கி அதற்குரிய விடைகளை நாங்கள் தொடர்ந்தும் இங்கே குறிப்பிட்ட விதமாக ஒவ்வொரு வருடமும் எங்கள் ஆராய்ச்சி முடிவுகளை உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த வகையிலே நான் கேட்டுக்கொள்வது கொமர்ஷியல் பேங்கியும் விவசாய விவசாய திணைக்களமும் தொடர்ந்தும் தங்களது ஆதரவை எங்களுக்கு தருவார்கள் என நான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே நீங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குமாக இருந்தால் எங்களிடம் உங்கள் தேவையையும் தெரியப்படுத்தும் போது அதனையும் நாங்கள் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைய நாளிலே நெற்செய்கை சம்பந்தமான மண்வளம் மண்வள முகாமைத்துவம் சம்பந்தமான மற்றும் சீரான பசலை பிரயோகம், பீடை பீடை நோய் தாக்கத்துக்கான பரிகரிப்பு, மற்றது நீர் முகாமைத்துவம், விவசாய விரிவாக்கல், உணவு பதனிடல், சூழல் நேய விவசாயம் போன்ற பல தலைப்புகளின் கீழாக இன்றைய நாளில் எங்களது விளக்கம் அமையும் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இவ்வாறான மாநாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. இவ்வாறான மாநாடுகள் எதிர்காலத்திலும் இடம்பெற வேண்டும் என்பது விவசாயிகளதும் விவசாய பணிப்பாளரதும் அவாவாக உள்ளது.